Nice meeting Sonia, nice meeting.
Nice meeting you sir.
Thank you, thank you.
Yeah, அது கான்செப்டாக பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ பக்கத்தில் வந்து பேச வைப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
நல்லா பேசலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு மைக் வச்சு பேசலாம்.
ஸோ
நல்லா பக்கத்தில். நான் பிடிச்சிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப
ஆ யா, கொடுங்க கொடுங்க கொடுங்க, பேசலாம்.
இல்லை, எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்கு.
நான் பிடிச்சிக்கிறேன், நான் பொண்ணு, நான் பிடிச்சிக்கிறேன், நானே பிடிச்சிக்கிறேன்.
அதான் சார், அந்த மனசு தான் சார் கடவுள்.
நான் தான். பரவாயில்ல பரவாயில்ல, பேச.
ரொம்ப thank you sir.
Thank you.
நான் இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் என்ன மாதிரி திங்க் பண்ணுவாங்கன்னு நினச்சி கான்செப்ட் பண்ணேன். ஆனால் உங்களுக்கு கான்செப்ட் யோசிக்கும் போது நீங்கள் எப்படிலாம் திங்க் பண்ணுவீங்க, நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் எப்படிலாம் ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நினச்சி நான் கான்செப்ட் யோசித்தேன்.
ம் சரி, ஓகே,
ஸோ 2-3 லைன்ஸ் மாதிரி கேட்குறேன், நீங்கள் அதுக்கு எனக்கு எக்ஸ்பிளைன்
கண்டிப்பாக. ஆனால் வாழ்க்கை தத்துவம் வேணாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அந்த மாதிரி.
நம்ம ஜாலி பண்ணுறோம்.
இல்லை, மோஸ்ட்லி உங்கள் இன்டர்வியூஸ் பார்ப்பேன். ஆனால் இந்த காமெடி வே
ஆக்சுவலாக இந்த ஸ்டேஜ் வந்து கூட்டம் நிறைய இருக்கிறதுனால காமெடி வே.
இல்லை, இந்த காமெடி வே ஓகே.
ஓகே,
இப்போ நான் உங்ககிட்ட வந்து சார் நடக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குன்னு சொல்கிறேன், நான் கால் வச்ச இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு நான் கெஸ் பண்ணியிருக்கேன்.
நான் கன்னி வெடியாக இருக்கேன்னு சொல்கிறீங்களா? ஓகே. ஆ
இருக்கட்டுமே, நடப்போமே.
நான் என்ன சொல்றேன், நீங்க கெஸ் பண்றதை தாண்டி நீங்க கேளுங்களேன். அவர் வச்சிருப்பாரு பாருங்க ஒரு
சரி,
சரி சரி சொல்லுங்க.
பதில்.
இல்லை இது நல்லா இருக்கு, இதையே வச்சுக்கிறேன், இருக்கட்டுமே.
ஆமா ஆமா, நீங்க கேளுங்களேன்.
ஆமாம், நான் அப்படி தானே வந்தேன், அப்படி தான் போயிட்டு இருக்கேன்.
அது மாதிரி லைஃப் வந்து எது பண்ணாலுமே விளங்க மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னால் போட்டுமே, விளங்காம போட்டுமே அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆ ஆ
ஸோ இந்த மாதிரி நான் கேட்கணும், உங்ககிட்ட ஆன்சர் பண்ணணும், நீங்கள் ஆன்சர் பண்ணணும்னு நினச்சேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் ஏதாவது லைக் ஃபன்னி வேலை ஆன்சர் பண்ணுங்க சார்.
ம்
ஓகே, உங்க கொஸ்டின்ஸ் ப்ளீஸ்.
ம் அதான்
அவங்க கேட்கட்டும் சார், மனசுல வச்சிருக்கிறதெல்லாம்
யா, கேட்டல இந்த கொஸ்டின்
அவ கேட்டாங்க, கேட்டும் பதிலும் சொல்லிட்டாங்க.
ஆ
இது உங்கள் வேலை, நீங்கள் சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது, மறுபடியும் கேட்கணும். கேளுங்க சார் கிட்ட.
சரி, இல்லை புதுசாக அதான் ஒரு லைஃப் ஃபிலாசபி கேட்குறாங்க. ஃபிலாசபி பேசலாமா, வைப் பண்ணலாமா?
வைப் பண்ணலாம்.
சரி, வைபா என்ன சொல்லலாம்? சரி, லைஃப்பில் நடக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கா?
கால் வச்ச இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கு சார்.
அது வாயில் ஒன்று வந்துச்சு, மிதிச்சு அடித்து தூக்கி விட்டுருங்க, அவ்வளோதான்.
மிதிச்சு அடிச்சதுக்கு
மதிக்காதீங்க. ஆமாம், ஒன்றாவாது.
சார். லவ் பண்ணாலே பிரேக்கப் ஆகுது சார்.
ஒன்று
அங்க ஒரு பையன் சொன்னான் அப்பவே.
தம்பி அப்படியாப்பா?
ஆமா, அந்த சிவப்பு சட்டை பையன் அப்ப இருந்து.
நீங்கள் வந்து கேளுங்க, ஸ்டேஜில் வந்து கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ கன்னி வெடியாக தான் லைஃப்பில் இருக்கும், ஒவ்வொரு செகண்டும் அப்படி தான் இருக்கும். அந்த இப்போ கூட அப்படி தான் நின்றுட்டு இருக்கேன். ப்ரொடியூசர் ஜனஜன் சாருக்கு தெரியும், தெரியுமா சார்? சார் நீங்கள் வாங்க, நீங்கள் ஃபேமஸ் ஆகிட்டாங்க, வாங்க சார், இங்கே வாங்க வாங்க, மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, நீங்கள் வாங்க. லைஃப் ஃபுல்லாக கன்னி வெடி தான், ஒவ்வொரு செகண்டும் கன்னி வெடி தான். அது சினிமா இண்டஸ்ட்ரி பயங்கரமான கன்னி வெடி. அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக சந்தோஷமாக இருக்குது. அது கடந்து வரல, வாழ்க்கையை ஃபுல்லாக சப்பையாக போச்சுன்னா ஒன்றுமே இருக்காதுல்ல. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கணும். அந்த டவுன் நிறைய இருக்கும்போது you will become more powerful. So அதனால் கன்னி வெடியை இன்னும் நிறைய எதிர்பார்த்து நான் காத்துட்ருக்கிறேன் இன்னும் ஃபியூச்சருக்கு.
சூப்பர் சார்.
அடுத்தது என்ன கேள்வி கேட்டீங்க?
எதுவுமே
இல்லை,
எதுவுமே விளங்கலையா சார்?
எதுவுமே ரெண்டும் ஒன்று தான்.
சரிப்பா, உங்களுக்கு புரிஞ்சதா நான் பேசுனது? இன்னும் நிறைய கண்ணீர் வரிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அடுத்த கேள்வி இன்னொன்று கேட்டீங்க, இன்னொன்று ஏதோ கேட்டீங்க.
சார், அதாவது எது பண்ணாலும் அதில் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டேங்குது. அது பாட்டுக்கு அது ரீதியில் போகுது, விளங்கலை
ஆமாம்,
நம்ம ஒரு ரூட்ல போனா அது ஒரு ரூட்ல போகுது.
அப்படின்ற அது ஒரு ரூட்டில் போகுதான்.
அதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க?
ஃப்ரீயாக விடுங்க பாப்பா, அவ்வளோதான்.
ஃப்ரீயாக விடுங்க.
ஃப்ரீயாக விடுங்க, அவ்வளோதான். Thank you, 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 thank you.
Okay, thank you sir, thank you, thank you, thank you so much. And Sony Basha, thank you. I think sir பார்த்த உடனே நர்வஸ் ஆகி அவங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, பரவாயில்ல. Thank you, thank you, thank you.
Sir, உங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே எப்போவுமே நான் கேட்குறது ஒன்று தான், இந்த லவ் வைப் நிறைய பேச போகிறோம் definitely. Thank you, please please take your seats. நிறைய இருக்குது சார். பட் இந்த படம் ஒன்று வரும்போது ட்ரெய்லர் பார்த்த உடனே எனக்கு நிறைய கேள்வி. பேர் ஹிட்லரு, ஆமாம் இல்லையா?
ம் ம்
அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் சலீம், திமிரு பிடிச்சவன், கொலைக்காரன், பிச்சைக்கு டைட்டில் பார்த்தாலே அடுத்த நிமிஷம் யார் மண்டையை பாட்டில் எடுத்து உடைக்க போறாரு அப்படி தான் தோணும் எங்களுக்கு.
ம்
ஆனால் பார்த்தா எலக்ட்ரிக் ட்ரெயினில் லவ் பண்ணுறீங்க, டாய் ட்ரெயினில் அந்த பக்கம் வர்றீங்க, என்னதான் சார் உங்கள் பிளானு?
ம் ம் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
இந்த படத்தை வரைக்கும் ஒன்றும் இல்லை. இந்த படம் வந்து 27th release ஆகுது. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும், ப்ரமோட் பண்ணுன்றது தான் பிளான். மற்றபடி I am taking everything. லைஃப்பில் என்னெல்லாம் நடந்தாலும் அது அத்தனையுமே அது அதோட ஸ்டைல்லேயே விட்டு பார்க்கணும்.
ம் ம்
அதாவது எதிர்த்து அடிக்கிறது ஒன்று, சேம் சைடில் பின்னாடி அடிச்சு விடுவாங்களே சிக்ஸர் மாதிரி, அது மாதிரி போகிற போக்கில் அடித்தா இன்னும் ஸ்பீடாக வெலாசிட்டி அதிகமாக இருக்குன்றதுக்காக போகிற ஃப்ளோலேயே விட்டுறேன் எல்லாத்தையுமே.
ம் ஆமாம்,
Nothing, I don't have any plan as such.
okay. But நீங்கள் your workaholic இல்லைங்களா? எப்போவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வேலை வைப், தினம் என்ன பண்ணலாம், தினம் ஒரு வைப் தேவைப்படுது உங்களுக்கு இல்லையா?
என்ன? ம் ம் ம்
அந்த அந்த எனர்ஜியை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? நம்ம பசங்க எல்லாருக்கும் ஒரு சொல்லுங்களேன் சார் உங்களோட.
இல்லை, அங்கேருந்து எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ சும்மா தான் வருவேன். அவங்க ஏதாவது பார்ப்பாங்க, சிரிப்பாங்க. யாராவது ஒருத்தங்க உள்ளே வாங்களேன், சும்மா வாங்க வாங்க.
தம்பி ரொம்ப நேரமாக கண்ணாடி போட்டுட்டு இருக்காரு அந்த தம்பி, வாங்க
அப்படியே சரி, பிளான் பண்ணி எதுவுமே நடத்துக்கிறது இல்லை.
வா.
பிளான் ஒர்க் அவுட் ஆகாது.
ஆமாம்
அதனால அங்கேருந்து அந்தந்த மூமெண்ட்லேருந்து என்னெல்லாம் கிடைக்குதோ அத்தனையும் எடுத்துகிட்டு நான் வந்து வைப் பண்ணிட்டு இருக்கேன். வரீங்களா? வைப் பண்ணலாமா?
ஆமாம், இன்னைக்கு நிகழ்ச்சி மாதிரி வாங்க எல்லாமே.
ம்
Yes, please come, please come.
வரீங்களா? வரீங்களா? வாங்க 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 வாங்க. இப்போது இந்த மூமெண்ட்டில் இது அன்பிளான்டு.
ஆ ஆமாம்,
தம்பி பேர் என்னப்பா? இப்போ நவீன் கூட வைப் பண்ண போகிறேன்.
Okay sir.
So nothing planned. தம்பி என்னப்பா வைப் பண்ணலாம் இன்னைக்கு?
நீங்க பாட்டு பாடினாலே முதல்ல வைப்பு தான்.
பாட்டு கடைசியாக பாட போகிறேன்ப்பா. வேற என்ன செய்யலாம் நம்ம?
உங்க டான்சர் அது வரைக்கும்
உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை விட்டு வந்துட்டீங்களே, பரவாயில்லையா? அவங்கள கூப்பிடுங்க.
உங்க ஃபேனு தான்.
நவீனோட கேர்ள் ஃப்ரெண்ட் மேலே வாங்கப்பா.
வீட்டுக்கு தெரியுமா?
தெரியல, தெரியப்படுத்திடுவோம் இந்த ஷோ மூலமாக.
அதுதான் பிரச்சனை.
தெரியப்படுத்திடுவோம்.
ஸோ அது வரைக்கும் ஏதாவது கேட்டுருங்க. ஸோ வைப்புனா என்னன்னா, இப்போ யாரோ யாரோ ஒரு பையன் என் ஃப்ரெண்டு க்ளோஸில் நிற்கிறாப்புல இல்லையா?
ஆமாங்க சார். ம் ஆ யாரு? ஆ ஆ ஆமாம் ஆமாம், அது பாட்டுக்கு போகிற போக்கில்.
இதெல்லாம் நத்திங் பிளான்ட் இல்லை. அது மாதிரி போகிற இடங்கள், எங்கள் இடங்கள் எல்லாத்துலேயுமே ஒன்று இருக்கும்.
ஆ ம் ம்
பாசிட்டிவிட்டி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்குன்ற மாதிரி go with everything, nothing plan.
okay. I don't, நீங்கள் வைப் கிங்கா ரோஸ்ட் கிங்கா இல்லை சர்ச் ஃபாதரா?
ஆ ஏன் பச்சை
ஏன்னா இந்த மூணு வைப்ஸும் அப்பப்போ கொடுக்குறீங்க நீங்கள்.
இந்த லாஸ்ட் மட்டும் நான் கிடையாது,
ஒரு ஃபாதர் வைப்ஸ், அதாவது உங்களை போய் ஃபிலாசபிக்கலில் சேர்க்கும் போதெல்லாம் தம்பி அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தா அது ஒரு சர்க்காசமாக தெரியுது சார் எனக்கு.
ப்ராக்டிக்கல்னு சொல்லலாம். சரிப்பா சரிப்பா, இல்லை ப்ராக்டிக்கலாக சொல்லலாம், அவ்வளோதான்.
நீங்கள் வச்சு செய்கிற மாதிரி தெரியுது எனக்கு. Okay, ah okay.
Nothing philosophical, practical, very practical. Yes
இந்த ஹியூமர் சென்ஸ் உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக இருக்குது எப்படி?
இருக்கா
ஆமாம், 100%.
தெரியலப்பா, அது உங்ககிட்ட இருந்தே திருப்பி கொடுக்குறேன்.
எனக்கா சார்? ஏன் சார் நீங்கள் வேறு, நானே உங்களை பார்த்து கற்றுக்கணும் இப்போ.
நவீன், உங்கள் வீட்டுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் யாராவது நீங்கள் மைக்கில் தெரியப்படுத்த விரும்புகிறீங்களா? I love you சொல்லுங்கள் போதும். I love you சொல்லிட்டு அப்படியே போயிருங்க.
உங்க ப்ரொமோஷனாக சொல்லணும்னா ஹிட்லர் படத்தை எல்லாரும் போய் பாருங்க, அவ்வளோ.
சரி ஓகே. இல்லை உங்கள் ஆளுக்கு ஏதாவது சொல்லிட்டு போங்கப்பா வந்ததுக்கு.
நீங்க சொல்றதை விடையா sir?
Thank you thank you thank you thank you.
Thank you, thank you sir. அடுத்ததாக பிரீதா பால் பச்சை, அவங்கள நான் மேடை கூப்பிடுறேன். Paal Pachai and Preetha on to the stage please. Yes,
Paal Pachai influencer அவங்க.
ஆமாம், Influencer sir.
Hi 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 Paal Pachai, Paal Pachai இல்லை, ஓ பால் பச்சை, வாங்க வாங்கப்பா வாங்கப்பா.
சரி, she's an actor too. பால் பச்சை அங்கே வராங்க. ஆமாம், இவங்க ரெண்டு பேர் பால் பச்சை ஃபேன்ஸ். சரி,
மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
Hello sir.
Hi Preetha, hi பால் பச்சை. ஏன் பால் பச்சை? பச்சை பால், பச்சை புள்ள
இல்லை சார், இல்லை இல்லை
பச்சை புள்ள மாதிரி இருக்கார்
சார் இல்ல, பேர் தான் பால் பச்சை, ஆனா பண்றது எல்லாமே
இல்லையா? பச்சை பால். ஏன் நம்ம பால் பச்சைன்னு கூப்பிடுறோம்?
இல்லை இல்லை, என் பேர் சிவா.
அது அவனே.
சிவா உண்மையான நேம் சிவா.
இல்லை இல்லைப்பா, உங்களை பால் பச்சைன்னு கூப்பிடுறது பதிலாக பச்சை பால்னு கூப்பிடலாமா?
பால் பச்சை.
நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிடுங்க சார்.
பச்சை பால், பச்சை பால், பச்சை பிள்ளை, பாவம்.
ஓகே சார்.
ஓகே, நீங்கள் சார் கிட்ட என்ன கேட்கணும்னு நினச்சிங்க?
சரி.
என்ன தோணுச்சு உங்களுக்கு சொன்னோன்னே?
எனக்கு சார், நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடினேன், நாக்குமுக்க சாங் தான்.
ஓ டான்ஸ் ஆடுனீங்களா?
ஆமாம், ஸ்கூல் படிக்கும்போது ஃபஸ்ட்டு நான் ஸ்டேஜில் ஆடின பாட்டே அதான்.
ஓகேப்பா ஓகேப்பா.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்றைக்குனா ஒரு நாள் பவராக ஆடலாம். எப்பவுமே நான் பார்த்துருக்கேன் எப்படி மெது இல்லை போட்டாலும் ஓகே தான்.
இன்னொரு சாங் போடணுமா?
நீங்கள் எங்களுக்கு பவராக அந்த மாதிரி நாக்குமுக்க மாதிரி நீங்கள் வேணா ஒரு பர்ஃபார்மன்ஸ்.
ஆ பச்சி பவரான்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டீங்களே.
அதுக்கு
நான் பவர் பண்ண மாட்டேன், நான் வேணால் கையாட்டுறேன். நீங்கள் ஆடுறீங்களா? நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸா, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியா?
சார் சார் ஐயோ சார், நீங்களே ஏதாவது எடுத்து
ஃப்ரெண்டு சார், அக்கா தம்பி சார்.
இல்லை இல்லை இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் தானே?
சொல்லிருக்கீங்க சார். இல்ல இல்ல இல்ல, ரெண்டு பேரையும் தனி ஏங்க தனியா கூப்பிட மாட்டீங்களா?
இல்லைப்பா, ஃப்ரெண்ட்ஸ் தானப்பா?
இப்படி கூப்பிட்டு விட்டா பாருங்க sir.
ஃப்ரெண்ட்ஸ் சார், influence friends sir அவங்க.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் தான் சார், ரெண்டு பேரும் ஒரே
ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம்
ரியாலிட்டி ஷோ பண்ணோம்.
ஓகே, அதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
அதுல ரெண்டு பேருமே கண்டஸ்டன்ஸ். ஆமா, நல்ல டான்சர், நான் ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஸோ நீங்கள் ஸோ உங்கள் கூட சேர்ந்து நான் டான்ஸ் ஆடுறேன், ஓகேவா?
Ah okay sir, done
நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன். நாகமுக்கு டான்ஸ் ஆடணுமா?
sir.
சரி, டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கடைசியாக வச்சுக்கலாம்.
எதுனாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம் சார், டான்ஸ் பர்ஃபார்ம் தான்.
ஆமாம், நோ டான்ஸ் now.
அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது.
ஆக்சுவலி
கேளு.
அந்த கேள்வி
கொஸ்டின் இருக்கு சார் உங்ககிட்ட.
ஓகேப்பா, கேளுங்க கேளு.
என்கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ ஹிட்லர் படம் ட்ரெய்லர் பார்த்தோம்.
ம்
இதுக்கு முன்னாடியே வீட்டிலேருந்து வரதுக்கு முன்னாடியும் பார்த்தேன். ஸோ அதில் அந்த டேக்லைன் ஒன்று இருந்ததில்ல, அதாவது ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே அதோடைய இலக்கு தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு.
ம் ம் ம்
அதே மாதிரி என் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சோஷியல் மெசேஜஸ் உள்ள சப்ஜெக்ட் மட்டும் நீங்கள், ஏன்னா எல்லா ஹீரோஸும் என்ன, நம்ம பஞ்ச் டைலாக் பேசலாம், நிறைய நாலு ஃபைட் பண்ணலாம், நல்லா சாங்ஸ் பண்ணிடலாம், இந்த மாதிரி மாசாக காட்டணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இடத்துல சோஷியல் மெசேஜும் இந்த வரக்கூடிய சமுதாயத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
ஏன்னா உங்களுடைய எல்லா மூவிஸும் ஒரு ஒரு ஜானரில் ஒவ்வொரு ஒரு ஒரு மெசேஜோட இருக்குது. அது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா, இல்லை அந்த சப்ஜெக்ட் உங்களை செலக்ட் பண்ணி வருதா? அதுக்கு நீங்கள் உங்களை எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது தான் என்னுடைய கொஸ்டின்.
நீங்கள் இன்னைக்கு சமைக்க போகிறத நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்களா, அதுவே சமைச்சு வந்துருமா வீட்டில்?
சார், முதல்ல நீங்கள் சமைக்க தெரியுமான்னு கேட்டிருக்கணும். பட் எனிவேஸ் சார், சமைக்க தெரியும்.
சரி, ஓகே, சரி சரி.
மேபி கேட்போம், இல்லைன்னா திடீர்னு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்வோம். ஸோ அந்த மாதிரி.
இல்லை, நம்ம பிளான் பண்ணி தான். எனக்கு எது டேஸ்ட்டோ அதை தான் நான் சாப்பிட முடியும். ஸோ நான் கேட்கும்போது என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி விஷயங்களை செலக்ட் பண்ணி நான் ஒத்துக்கிறேன்றதுனால இந்த சலீம், நான் பிச்சைக்காரன், இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பிடித்த சப்ஜெக்ட், எனக்கு பிடிச்சிருக்கு. சோசியல் மெசேஜ்ன்றது.